வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டைம்ஸ் நவுடைய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி வரக்கூடிய மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூத்தி அறுபத்தி ஆறு தொகுதிகளையும், இண்டி கூட்டணி நூத்தி நாலு தொகுதிகளையும், அதர்ஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியிலையும் இல்லை இண்டி கூட்டணியிலையும் இல்லை அந்த கட்சிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எழுபத்தி மூணு தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க. என்டிஏ முன்னூத்தி அறுபத்தி ஆறு, இந்திய அலையன்ஸ் நூத்தி நாலு, அதர்ஸ் எழுபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸை வந்து இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி தொகுதிகளை ஜெயிச்சாங்க பாத்தீங்களா, அதை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூடுதலாக ஜெயிச்சாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட கூடுதலாக தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிக்கும் அப்படிங்கிறதான் இப்ப டைம்ஸ் நவுடைய ஒன்லைனா இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ தமிழக பாஜகவுடைய பாத யாத்திரை குறித்து times now தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கருத்து கணிப்பை எடுத்திருக்காங்க. தமிழகத்துல en mann en makkal பாத யாத்திரை நடந்து வருது. ஜூலை இருபத்தி எட்டுல இருந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி பாஜக பாத யாத்திரையுடைய நிறைவு விழா நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் பாத யாத்திரை நிறைவடைஞ்சிருச்சு. இப்ப இந்த இவ்வளவு நாட்களாக கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்களுக்கு மேல annamalai நடந்திருக்காரு. இது தமிழக மக்கள் மத்தியில என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற கேள்வியை times now கேட்டிருக்காங்க. இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டை அண்ணாமலையுடைய பாத யாத்திரை வாங்கி கொடுத்திருக்கு அப்படின்னு இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிச்சயமாக பாஜகவுக்கு அண்ணாமலையுடைய பாத யாத்திரை காரணமாக ஓரளவு பலன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் பேரு மிகப்பெரிய பலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேரு சம்வாட் ஏதோ ஓரளவு கண்டிப்பா பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாற்பது பர்சன்டேஜ் பேரு டூ இயர்லி டு ப்ரிடிக்ட், தேர்தலுக்கு பிறகுதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பர்சன்டேஜ் பேரு ஐடியா இல்லை, கருத்து சொல்ல முடியல அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப பாஜகவுடைய பாத யாத்திரைக்கு நிச்சயமாக நம்ம வந்து களத்துல வந்து பாக்குறோம், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குங்க. உதாரணத்துக்கு ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல நேற்று பாத யாத்திரை போயிருக்காரு. பாத யாத்திரை போகும்போது அங்க இருந்த ட்ரம்ஸ் இதெல்லாம் வாங்கி வந்து அடிச்சிருக்காரு. அந்த வீடியோலாம் சோசியல் மீடியால வைரலு. அந்த வீடியோ பார்த்துட்டு பிரபல நடிகர் அனுபம் கேர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து மாஸ் லீடராக annamalai வந்து உருவெடுத்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அனுபம் கேர் அப்படிங்கிற ஒரு நடிகர், பாலிவுட் நடிகர். ஸோ இதை வந்து நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேமுதிகவுடைய பொதுக்குழு நேற்று வந்து நடந்திருக்கு. இன்னும் தேமுதிக எந்த கட்சியோட கூட்டணி, அதிமுகவுடைய பாஜகவுடைய அப்படிங்கிறது தெரியல. தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பதினாலு மக்களவை தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட்டு எந்த கட்சி வந்து கொடுக்குதோ அந்த கூட்டணிக்கு தான் நாங்க போவோம். பதினாலு மக்களவை தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட்டு, எம்பி பதவி, மொத்தம் பதினஞ்சு. எந்த கட்சி கொடுக்க முன் வருதோ, அது அதிமுகவோ இல்லை வந்து பாஜகவோ, அவங்க கூட நாங்க கூட்டணி போவோம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. பதினாலு மக்களவை தொகுதி அப்படிங்கிறதுலாம் தேமுதிகவுக்கு கொஞ்சம் அதிக மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக எந்த அளவுலையும் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை. சமீபத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அனுதாப அலை தேமுதிக கட்சிக்கு ஓரளவு கொஞ்சம் அனுதாப வாக்குகள் வந்து அனுதாப ஓட்டு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதுக்குன்னு பதினாலு பிளஸ் ஒன்னு அப்படிங்கிறதெல்லாம் அதிமுகவும் கொடுக்க முன் வர மாட்டாங்க, பாஜகவும் கொடுக்க முன் வர மாட்டாங்க அப்படிங்கிறதான் கள நிலவரம். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செந்தில் பாலாஜி இருக்காரு பாத்தீங்களா, கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்காரு. இருநூத்தி முப்பது நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடியவருக்கு எதுக்காக இன்னும் அமைச்சர் பதவி, எதுக்காக அவரை இன்னும் இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருக்கீங்க, இது மூலமாக நாட்டு மக்கள்கிட்ட என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தை பார்த்து, திமுக அரசாங்கத்தை பார்த்து சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்துல கேள்வி வந்து எழுப்பியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில தான் இருக்காரு. இப்ப அமலாக்கத்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய வீடுகள்ல மறுபடியும் இன்னைக்கு சோதனை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இது இன்னைக்கு தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம், நேற்று டெல்லியில அதிமுகவுடைய பதினாலு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பிஜேபியில வந்து சேர்ந்தாங்க. அதிமுக இருந்து விலகி பிஜேபியில சேர்ந்தாங்க. அதற்கு அதிமுகவினர் என்ன கமெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, எல்லாம் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினர் ஆனவர், எண்பதுல சட்டமன்ற உறுப்பினர் ஆனவர், இது மாதிரி ரொம்ப வயதானவர்கள், முதியோர்களை வந்து சேர்த்திருக்கீங்க, பிஜேபியில வந்து சேர்த்திருக்கீங்க, bjp என்ன ஒரு முதியோர் இல்லமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் கிண்டல் வந்து பண்ணாங்க. பாஜக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் இருக்காங்களே, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வயசு வந்து எழுபது ஆகுது, கே பி முனுசாமி அவர்களுக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது, செங்கோட்டையன் அவர்களுக்கு எழுபத்தி ஆறு வயசு ஆகுது, தம்பித்துரை அவர்களுக்கு எழுபத்தி ஆறு வயசு, நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கு எழுபது வயசு, திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு. இப்ப அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களே மேக்சிமம் எல்லாம் சிக்ஸ்டி பிளஸ் செவன்டி பிளஸ் தான் இருக்காங்க. அதிமுகவே இப்ப ஆல்ரெடியே முதியோர் இல்லத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்ண பாஜக அதிமுக இடையே இந்த டாபிக்ல டிபேட் நடக்குது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உத்தவ் தாக்கரே இருக்காரு பாத்தீங்களா. உத்தவ் தாக்கரே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருன்னா, modi யை நாங்க வந்து எதிரியா வந்து பாக்குறது இல்ல, நாங்க வந்து modi எல்லாம் எதிரியா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது இந்தி கூட்டணிக்கு மேலும் ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆல்ரெடி ஐக்கிய ஜனதா தளம் பார்ட்டி வந்து இந்தி கூட்டணியிலிருந்து விலகி பிஜேபிக்கு வந்துட்டாங்க. ஆர்எல்டி இருக்காங்க பார்த்தீங்களா, யூபியில ஆர்எல்டி விவசாயிகளுடைய சப்போர்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி. அந்த ஆர்எல்டி கட்சி இந்தி கூட்டணியிலிருந்து விலகி பிஜேபியில சேர்ந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆலோசனையில இருக்காங்க.
இந்த நேரத்துல இப்ப வந்து உத்தவ் தாக்கரே அவர்கள் modi அவர்களை நாங்க வந்து என்னைக்குமே எதிரியா வந்து நினைக்கல, அவர் தான் எங்களை வந்து எதிரியா வந்து நினைக்கிறாரு. அவர் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது என்னுடைய அப்பா பால் தாக்கரே அவர்கள் அவருக்கு வந்து பக்கபலமாக இருந்தாரு. ஆனா நாங்க கஷ்டத்துல இருக்கும்போது அவர் வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே அவர்கள் பேசியிருக்காரு. அப்ப உத்தவ் தாக்கரேயும் பல்டி அடிக்கிறதுக்கான ரூட்டை பார்த்துட்டு இருக்காரோ அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியால முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.